தெருக்குத்துங்கிறது ஒரு வீடு வந்து ஒரு இருபது அடியில் இருக்குது அப்படின்னா ரோடு வந்து இருபது அடியில் வந்து நேராக வந்து சேர்ந்துன்னா அது தெருக்குத்து.
ம் ம்
சில இடம் வந்து வீடு வந்து இருபது அடி இருக்கும், தெரு பார்த்திங்கன்னா பதினாறு அடி பதினஞ்சு அடி வந்து சேரும், அது சென்டர் பாயிண்டில் வரும். அது ஒரு வகையான தெருக்குத்து. தெருக்குத்துலேயே நிறைய டைப் இருக்குது. அதாவது தெருக்குத்துன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சார்ந்த தெருக்குத்து ஆண்களுக்கு நல்லது, வடக்கு சார்ந்த தெருக்குத்து வந்து பெண்களுக்கு நல்லது.
ம் பெண்களுக்கு நல்லது.
அப்போது சரி, இந்த வடக்கு சார்ந்தது அதில் பெண்கள் ஆண்களுக்கு மோசமாக அப்படிங்கிறது அது இல்லை.
ம்
அதில் பெண்கள் இருந்தால் அவங்க இன்னும் அதிகமாக ஷைன் பண்ண ஆளுமை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆளுமை பெறுவாங்க.
அது மாதிரி கிழக்குனாக்கா அது பெண்களுக்கு கெடுதலா அப்படிங்கிறது அது கிடையாது.
அது கிடையாது,
இருந்தாலும் ஆண்களுக்கு அது அதிக பலன் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
பலன்.
அப்போ தெருக்குத்துன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல குத்து. இது கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா நாச்சியார் கோயில் எடுத்துக்கலாம்.
ம்
கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார், அங்கே வந்து கல்கருடன் வந்து ஒரு மூலவரே வந்து உற்சவர் கிடையாது, மூலவரே வந்து சுற்றி வருவார் அந்த கோயிலில்.
ம் ஆ
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உற்சவர் தான் சுற்றி வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூலவரே சுற்றி வருகின்ற ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயில்.
கல் நாச்சியார் கோயில்.
அதில் பார்த்தீங்கன்னா மூலவருக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு.
அந்த மூலவருக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு.
கிரக கிரகங்களினுடைய எவ்வளோ கெடுபலனை வந்து தடுக்கக்கூடியவர் வந்து நாச்சியார் கோயிலில் உள்ள கல்கருடன்.
கல்கருடன். ஆ
அது அது ஒரு பெரிய சிறப்பு அது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு புரியாத ஒரு புதிராகவே இருக்குங்க. இதை எப்படி பார்க்கணும், இதை எப்படி அளக்கணும், தெருக்குத்து நம்மளுக்கு சரியா இருக்கா சரியா இல்லையா, இன்னொரு மனையோட ஒட்டி இருக்கலாமா ஒட்டி இருக்கக்கூடாது, அப்பா எத்தனை கேள்விகள் இருக்கு. கேள்விகள் இருந்தால் விளக்கங்கள் தேவைதானே. வாங்க அதற்கான விளக்கங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே இன்றைக்கு Aanmiga Ula அரங்கத்துல நம்மிடையே இணைந்திருக்காங்க நீதியரசர் அவர்களால் வாஸ்து ஞானி என்று அழைக்கப்படும் வாஸ்துராமு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், தெருக்குத்து அப்படின்னு சொன்னாலே அது பெரிய டாபிக் சார். இருந்தாலும் எங்களுக்கு புரிகிற மாதிரி தெருக்குத்து என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், இதனால யாரெல்லாம் தப்பிச்சிருக்காங்க, ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா கோயில்களே கூட பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக. இப்போ முதல்ல இந்த கோயில் தெருக்கூத்தினுடைய கோயில் சார்ந்த விஷயங்கள் நம்ம எடுத்துப்போம்.
ம்
தெருக்கூத்துனா என்ன? தெருப்பார்வை, அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது.
ம்
தெருக்கூத்துங்கிறது ஒரு வீடு வந்து ஒரு இருபது அடியில் இருக்குது அப்படின்னா ரோடு வந்து இருபது அடியில் வந்து நேராக வந்து சேர்ந்துன்னா அது தெருக்கூத்து.
ம் ம்
சில இடம் வந்து வீடு வந்து இருபது அடி இருக்கும், தெரு பார்த்திங்கன்னா பதினாறு அடி பதினஞ்சு அடி வந்து சேரும், அது சென்டர் பாயிண்டில் வரும்.
ம்
அது ஒரு வகையான தெருக்கூத்து. தெருக்கூத்துலேயே நிறைய டைப் இருக்குது.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மூளை மட்டும் தெருக்கூத்து வந்து சேரும், அடுத்த பாதி மனையில் தெருக்கூத்து வராது. இது ஒரு வகை இருக்கும்.
ம் ம்
சில குத்து வந்து நேராக வரும், அடுத்து அந்த இடம் பெண்டாயிடும்.
ம்
அந்த மாதிரி ஒரு தெருக்கூத்தும் இருக்குது. இப்போது வடக்கு சார்ந்த தெருக்கூத்து முதல்ல எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ வடக்கு சார்ந்த தெருக்கூத்து அப்படின்னாக்கா மிகப்பெரிய அளவில் அந்த போஸ்ட் அவங்களுக்கு வருவாங்க. பெரிய சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும்.
ம் ம்
தெருக்கூத்தில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் உண்டு. மனையே கூட இப்போ பார்த்திங்கன்னா வடக்கு ரோடு வந்து கிழக்கு ரோடு வந்துன்னா அந்த பிளாட்டை வந்து விலை அதிகமாக விற்கும்.
ஆ ஆ
நார்த் ஈஸ்ட் பிளாட்டுனா அந்த ரேட்டு வந்து ரெண்டு பங்காக இருக்கும்.
டபுள் ஆகிடும். ம்
மற்ற எல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்
அதில் போட்டி அதிகம். ஒரு நம்ம அதில் மிகப்பெரிய தலைவர் அவர், அரசியலில் பல வருஷங்கள் ஆளுமையாக இருந்தவர்.
ம் ஆளுமையான தலைவர்.
மிக அதிக வருஷம்னு பார்த்திங்கன்னா அவர் தான் மிகப்பெரிய தலைவர்.
ம்
அவருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுனால கேஸ் அவருக்கு எந்த எவ்வளோ கே ஒரு அரசியல்வாதினா கேஸ் நிறைய வரும்.
ஆமாம்.
அது எல்லோரும் போடுவாங்க. ஒரு பெரிய ஒரு புகழ் பெற்றாலே கொஞ்சம் பிரச்சனை தான்.
ம்
அப்போ கேஸ் நிறைய போடுவாங்க. அப்படி போட்டாலுமே வந்து அந்த தலைவர் வந்து பேலன்ஸ் ஆகி இருக்காருன்னா தெரு அமைப்பு காரணம்.
ம் ம் ம்
அந்த தெருக்கூத்துனாக்கா வடக்கு சார்ந்த வடகிழக்கு சார்ந்த தெருக்கூத்து வருது. வடகிழக்கு ஒட்டி ஒரு தெருக்கூத்து வந்து பாதி போர்ஷன் வடமேற்கில் தெருக்கூத்து வரலன்னா அவங்களும் பெரிய ஆளுமையில் இருப்பாங்க, மிகப்பெரிய அளவில் இருப்பாங்க.
ம் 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 ம்
அல்லது இருபது அடி அகலம், அந்த இருபது அடிக்குமே வந்து தெருக்கூத்து வந்தால் நல்ல தெருக்கூத்தான். அது கண்டிப்பாக மனையை வந்து கண்ணை மூடிட்டு வாங்கலாம்.
ம்
சில பேர் தெருக்கூத்துனாலே அலறுவாங்க.
ஆமாம்.
இந்த வடக்கு சார்ந்தது குபேர திசை.
ம் ம்
மனையை வந்து குபேர திசைன்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கான திசை.
ம் ம்
அப்போ கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து விலை கொடுத்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து கண்டிப்பாக இருக்கணும்.
ம்
வடமேற்கு வேணால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் நார்த் ஈஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தெருக்கூத்து வந்து முடியணும் முடியணும்.
முடியணும்
அதை தாண்டி கூட இருக்கலாம்.
ம் ம்
அந்த நார்த் ஈஸ்ட்டை தாண்டி கூட அடுத்த வளர்ந்துருக்கலாம்.
வளர்ந்துருக்கலாம். ஆ
ஆனால் குறைய ஒரு இன்ச் கூட குறையக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.
ம்
வடமேற்கில் தெருக்கூத்து கூட வராமல் இருக்கலாம். அந்த இருபது அடிங்கிறது பதினெட்டு அடி தான் தெருக்கூத்து வருது.
ம் ம் ம்
மீதி வடமேற்கில் ரெண்டு அடி வரலனாலும் பரவாயில்ல. பட் அந்த ரெண்டு அடி வந்து வடகிழக்கில் வரக்கூடாது.
ம் ம் வரக்கூடாது. ம் ம்
அதில் ஒரு இன்ச் கூட குறையக்கூடாது. அந்த மாதிரி தெருக்கூத்தை கண்ணை மூடிட்டு வாங்க, பெரிய ஆள் ஆகிடுவாங்க கண்டிப்பாக.
ம் ம்
அது ஒரு பெரிய போஸ்ட் கிடைக்கும்.
ம்
பெண்கள்னாக்கா எங்கேயோ போயிடுவாங்க.
ம் ம் ம்
பெண்கள்னால் பெரிய ஆளுமையோட பெரிய ஆளாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
இப்போது தெருக்கூத்துலேயே ஆண்களுக்கு பார்ப்போம்.
ம் ஆமாம்.
இப்போ பெண்கள் சொல்லியாச்சு, ஆண்கள் அப்புறம் அவங்க அவங்க தெருக்கூத்து என்ன அப்படின்னாக்கா கிழக்கு சார்ந்த மனையாக இருக்கும்.
ஆ
அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரண்மனையெல்லாம் கிழக்கு பார்த்து வச்சுப்பாங்க.
ம்
கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தா இருக்கும். அப்போ கிழக்கு பார்த்த கோயில் அல்லது அரண்மனையெல்லாம் பார்த்தீங்கன்னா புகழ் பெற்றதாக இருக்கும்.
ம்
கிழக்கு வந்து புகழ், பேர், நடிகர் நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து மனை இருந்தனாக்கா அவங்களாம் பெரிய ஆளாக ஆகிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ கிழக்குங்கிறது ஒரு முக்கியமான பேர் புகழ் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ முக்கியமாக கலைஞர்களுக்கு முக்கியம், வக்கீல், டாக்டர்ஸ் இவங்களுக்கும் முக்கியம், பேர் புகழெல்லாம் இவங்களுக்கெல்லாம் முக்கியம்.
ம்
அப்போது கிழக்கு பார்த்த மனையாக இருக்கணும். கிழக்கு வந்து அதிக காலியாக இருக்கும். அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு அவ்வளோ காலியாக விட்டுருப்பாங்க.
ம் ம்
எது இருந்தாலும் அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
தோல்விங்கிறதுக்கே இடமே இருக்காது.
இடமே இருக்காது.
அப்போ அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ நிறைய இடம் இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம்
அவங்க தோக்குறாங்க அப்படின்னா கிழக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம். கிழக்குக்கு அவ்வளோ பெரிய உண்டு உண்டு.
ஒரு மகத்துவம் இருக்கு.
அப்போ தெருக்குத்து வந்து கிழக்கு சார்ந்த ஒரு தெருக்குத்து வந்துனாக்கா வீட்டினுடைய அகலம், இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபது அடி இல்லை இருபத்தஞ்சி அடி இருந்து அந்த தெருக்குத்தும் இருபது இருபத்தஞ்சி அடிக்கு வந்து சேர்ந்துன்னா அவங்க பெரிய ஆளாகிட்டு இருப்பாங்க.
ம் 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 ம்
அவங்க பெரிய சிஎம் அளவு கூட நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
அல்லது மிகப்பெரிய போஸ்ட் என்னவோ அதெல்லாம் கிடைக்கும்.
ம் ம்
அதிகாரத்தில் இருந்தாலும் பெரிய அளவில் போஸ்ட்டில் இருப்பாங்க. ஒரு டைரக்டர், அது செக்ரட்டரி, அந்த மாதிரி ஒரு பெரிய போஸ்ட்லாம் கிடைக்கும்.
அந்த மாதிரி இருப்பாங்க.
அப்போ கிழக்குங்கிறது அவ்வளோ பெரிய. அப்போ தெருக்கூத்தில் வந்து நல்ல குத்துலாம் சொல்லிகிட்டு இருக்கேன், இன்னும் கெட்ட குத்துக்கு நான் வரல.
ஆ இல்லை, வழக்குகள் வந்தாலும் தப்பிச்சுக்கிற அளவுக்கு அந்த தெருக்குத்து வந்து நம்மளுக்கு பலமா இருக்கும்.
இதில் தெருக்கூத்து வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளோ பெரிய கேஸ் இருந்தாலும் உடைச்சிரும் தானாகவே.
ம் உடைச்சிடும். ம் ஒன்றும் இல்லைங்க, தானாவே.
அது இல்லை ஒன்றும் இல்லாமல் அது ஆக்கிடும். ஆனால் அது மாதிரி தெருக்கூத்து தான் கிழக்குங்கிறது.
ஆ ம்
அது மாதிரி வந்துனாக்கா எவ்வளோ கேஸ் போட்டாலுமே இவங்க கிரக பலன் மோசமாக இருக்கும்போது கேஸ் வரும்.
ஆ
அதை நம்ம தவிர்க்க முடியாது. பிறந்த தேதி கிரக பலன்னா கொஞ்சம் அவர் வரவர் அப்புறம் ஒரு காட்டு காட்டிட்டு தானே போவார்.
ம் ஆமாம்,
கிரகங்கள் வந்து அப்புறம் அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, யாருமே மாற்ற முடியாது.
தவிர்க்க முடியாது. ம் ம்
அவங்க சொல்லுவாங்க பரிகாரம் சொல்லுவாங்களே, அதனுடைய வேகத்தை வந்து குறைக்கலாம் வழியே அந்த அது வந்து போக தான் செய்யும்.
ம் ம்
அப்போ அந்த கேஸ் வரும். வரும்போது அது இல்லாமல் போகிறது வந்து தெருக்கூத்து.
அதுதான் காரணம். அந்த மாதிரி தான் தலைவர் வீட்டில் இருந்ததுனால.
அப்போ தெரு அந்த அளவு ஒரு எந்த மாதிரி தெருக்கூத்து இருந்து அது மாதிரி வந்து வடக்கு கிழக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அந்த கார்னர் பிளாட்டாக இருந்து வடக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்து இல்லை கிழக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்துனாக்கா கேஸ் வந்து ஈஸியாக முடிஞ்சு போகும்.
ம் ம் முடிஞ்சு போகும்.
அதனால் வந்து கேஸு இல்லாமல் இருக்கும்னாக்கா வடகிழக்கு நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
ம்
அது ஒரு விஷயம். அது தெருக்கூத்துன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சார்ந்த தெருக்கூத்து ஆண்களுக்கு நல்லது, வடக்கு சார்ந்த தெருக்கூத்து வந்து பெண்களுக்கு நல்லது.
ம் பெண்களுக்கு நல்லது.
அப்போ சரி, இந்த வடக்கு சார்ந்தது அதில் பெண்கள் ஆண்களுக்கு மோசமாக அப்படிங்கிறது அது இல்லை.
ம்
அதில் பெண்கள் இருந்தால் அவங்க இன்னும் அதிகமாக சைன் பண்ண ஆளுமை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆளுமை பெறுவாங்க.
அது மாதிரி கிழக்குனாக்கா அது பெண்களுக்கு கெடுதலா அப்படிங்கிறது அது கிடையாது.
அது கிடையாது.
இருந்தாலும் ஆண்களுக்கு அது அதிக பலன் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
பலன்.
அப்போ தெருக்கூத்துன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல குத்து. இது இதுலேயே க கெட்ட குத்து இருக்குது.
ம் ம் கோயில்கள் பாதிக்கப்பட்டிருக்கா சார்?
இப்போ வடமேற்கு அதில் பார்த்தீங்கன்னா கோயில்னு பார்த்தீங்கன்னாக்கா நாச்சியார் கோயில் எடுத்துக்கலாம்.
ம்
கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார், அங்கே வந்து கல்கருடன் வந்து ஒரு மூலவரே வந்து உற்சவர் கிடையாது, மூலவரே வந்து சுற்றி வருவார் அந்த கோயிலில்.
ம் ஆ
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உற்சவர் தான் சுற்றி வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூலவரே சுற்றி வருகின்ற ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயில்.
கல் நாச்சியார் கோயில்.
அதில் கல்கருடன் வந்து முக்கியமானது. கல்கருடன் தன்னோட பெருமாளை வந்து சுற்றி வரும்பொழுது அந்த மூலவரே வெளியே வருவார். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது ஒரு நாலு பேர் எடுப்பாங்க.
ம்
அடுத்து வெளியே வரும்போது அந்த கருவறையை விட்டு கருவறையை விட்டு வெளியே வரும்போது எட்டு பேர் ஆகிடும்.
பிரகாரத்தை விட்டு வெளியே வரும்போது ஆ ம்
அடுத்து வந்து அந்த வாயிலை தாண்டறதுக்குள்ளே பதினாறு, அடுத்து முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அப்படி போயிட்டே இருக்கும்.
வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கும் கருடனுக்கு.
வெயிட் ஏறிக்கிட்டே போகும். திரும்பி வந்து சுற்றி அப்புறம் இதில் முடித்து ஊரெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப கொண்டு வந்து சாமியை கொண்டு வைக்கும்போது நாலு பேர் தான் வைப்பாங்க. அப்போ வெயிட் வர வர குறைஞ்சிடும்.
குறைஞ்சிடும்.
இது இப்போவும் நடக்கக்கூடிய வருஷத்தில் ரெண்டு தடவை நடக்கும். அந்த கல்கருடனுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா மூலவருக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு.
அந்த மூலவருக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு.
கிரக கிரகங்களினுடைய எவ்வளோ கெடுபலனை வந்து தடுக்கக்கூடியவர் வந்து நாச்சியார் கோயிலில் உள்ள கல்கருடன்.
கல்கருடன். ஆ
அது அது ஒரு பெரிய சிறப்பு. அது அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே அங்கே உள்ள வாஸ்துல என்ன இஷ்யூ இருக்குது அதை நாம் பார்க்கணும்ல.
ம் ம்
இவ்வளோ பெரிய சிறப்பு மிக்க கோயிலில் நாம் வந்து நாம் வந்து சில தப்பு பண்ணதுனால அந்த கோயிலினுடைய வருமானத்தை காலி பண்ணிட்டோம்.
தெரியவே இல்லையே வெளியில். ஆ ம் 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 ம்
முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த கோயிலினுடைய வடகிழக்கில் ஒரு பெரிய குள அமைப்பு இருக்கும்.
ஆ
குள அமைப்புக்கும் அந்த கோயிலுக்கும் நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அலுவலகம், அந்த தேவையில்லாத பொருட்கள் போட்டு வைக்கிறது, குடோன் மாதிரி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இவங்க இப்போ ஒரு இரநூறு ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே இந்த ஒரு தவறு நடந்ததுனால அதனுடைய எனர்ஜி வந்து கோயில் கிடைக்கல.
ம் ம் ஓகே. ம்
அடுத்து மடப்பள்ளி, மடப்பள்ளியை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டாங்க.
ம் ம்
மடப்பள்ளிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தென்கிழக்கில் இருக்கிறத மாற்றக்கூடாது.
ம் ம் ம்
எப்போ நம்ம மாற்றினோமோ அதனுடைய பலன் வந்து குறைஞ்சிரும்.
ம் ம்
மேடாக இருக்க வேண்டிய இடம் பள்ளமாக்கி பள்ளமாக்கி வேண்டிய சில கோயில்களை சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சனால அதோடு இல்லை அந்த தெருக்குத்து வந்து நல்ல தெருக்குத்து நடுவில் உள்ள கடைகள், வீடுகள், அதுக்கப்புறம் அந்த என்க்ரோச்மெண்ட்டு இதில் வந்து தடுத்ததுனால அந்த கோயிலுக்குரிய வருமானம் வந்து போயிடுச்சு.
ஆ ம் ம் ம்
அந்த திருப்பதி பெருமாளுக்கு எவ்வளோ அந்த வருமானம் வருதோ அந்த அளவுக்கு வர வேண்டிய ஒரு கோயில் நம்ம வீடு வீடு கட்டினாலையும் நாம் அது சில இடங்களில் என்க்ரோச்மெண்ட் பண்ணனாலையும் சில இடம் தவறாக மாற்றி அமைச்சனால அந்த கோயிலுக்கு வந்து வருமானம் கிடைக்கல.
ம் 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 ம்
அப்போ தெருக்கூத்துலேயே வந்து நல்ல வருமானம் உள்ள கோயில்களும் இருக்குது.
ம் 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 ம்
அதை தடுத்ததுனால அந்த வருமானம் வந்து குறைவுபட்ட கோயில்களும் உண்டு.
ம் ம்
அது மாதிரி வீட்டை பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு வந்து நல்ல தெருக்கூத்து, அது மாதிரி வடக்கும் வந்து நல்ல தெருக்கூத்து இருந்ததுன்னா நல்லா இருக்கலாம்.
ம்
சப்போஸ் இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது.
ம்
இதுலேயும் தவறான குத்து இருக்குது.
ம்
ஒருவேளை வடமேற்கில் தெருக்கூத்து வந்துன்னா தப்பாக போய்டும்,
ம் வடமேற்கில் வரக்கூடாது ம்
வரக்கூடாது. வடமேற்கு வந்தனா இதே பெண்களுக்கு, இந்த பக்கம் பெண்களுக்கு நல்லதுன்னு சொன்னால் அந்த பக்கம் பெண்களுக்கு கெடுதல் வரும், கெடுதல் வரும், கண்டிப்பாக கெடுதல் வரும்.
ம் கெட்டது. ம் ம்
அடுத்து அதே மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா கிழக்கில் வந்து தென் கிழக்கை ஒட்டி வடகிழக்கில் இல்லாமல் தென்கிழக்கில் வந்துன்னா ஆண்களுக்கு கெடுதல்.
ம் ம்
எதெல்லாம் ஆண்களுக்கு நல்லதோ அங்கே கெடுதல் ஆகிடும், இங்கே பெண்களுக்கு நல்லதுன்னா அது கெடுதல் ஆகிடும். அப்போ தெருக்கூத்தை வந்து தெருக்கூத்தை வந்து தடுக்கிறது எப்படி, அதை நம்ம பார்க்கணும்ல.
கெடுதலாய். ம் ம் ம்
இப்போ தெருக்கூத்து வந்து போச்சு, இடத்த வாங்கியாச்சு, வீடு கட்டியாச்சு, இப்போ கட்டின வீட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அல்லது இவ்வளோ விலை கொடுத்து வாங்கின பிறகு தான் தெருக்கூத்தினுடைய பிரச்சனை தெரியுது.
தாக்கமே தெரியுது. ஆ
அப்போ போய் விற்கவும் முடியாது. விலை கொடுத்து, அதுவும் டவுன்லலாம் கேட்கவே வேணாம். அவ்வளோ கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை விற்க முடியாது.
ம் ம்
அப்போ எப்படி தடுக்கலாம்?
ம்
அது எளிமையாக வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஒன்று, சின்னதாக அந்த எவ்வளோ தெருக்கூத்து வருதோ முன்னாடி ஒரு கோயில் நம்ம செலவிலே கட்டி அதை நம்ம தடுத்துக்கலாம்.
ம்
கோயிலெலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருக்கூத்துலேயும் ஒரு பிள்ளையார் இருப்பார்.
பிள்ளையார் வச்சுருப்பாங்க. ஆ, கரெக்ட்.
அது காரணம் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற வீடு வந்து பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் பழைய தெருக்களில் இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ நம்ம பிளாட் போடுறதுல எதுவுமே இல்லை, ஸ்ட்ரைட்டாக வந்து தெரு மோதும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க காலி பண்ணிடுவோம்.
இருக்கு. ஆமாம். ஆ.
அப்போ அந்த காலத்தில் எங்கெங்கெல்லாம் தெருக்கூத்து வருதோ அங்கெல்லாம் ஒரு ஒரு பிள்ளையார் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஒன்று வடக்கு பா ஒன்று வடக்கு பார்த்துருப்பார், இன்னொன்று தெற்கு பார்த்துருப்பார், ஒவ்வொரு திசை நோக்கியும் இருப்பாங்க.
இருப்பார். ஆமாம்.
எங்கெல்லாம் தெருக்கூத்து வருதோ அந்த தெருக்கூத்துக்கெல்லாம் நேராகவே ஒரு பிள்ளையார் கோயில் அதெல்லாம் இப்போ வந்து இயற்கை இயல்பாகவே அமைச்சாங்க. பிளாட்டும் பார்த்திங்கன்னா நேராக இருக்கும், திசை வந்து மாறவே மாறாது.
ம் ம் ம்
ஒரு தெரு வந்து அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த நகரம் நிர்மாணித்தல்ங்கிறது அந்த காலத்துலேயே வந்து அழகாக எந்த கேம்பஸ் கிடையாது, எந்த விதமான விஷயம் கிடையாது.
ம் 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 ம்
அந்த சூரிய ஒளியை வச்சு கண்டுபிடிச்சி, அது சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு சங்கு வச்சு கண்டுபிடிப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ திசையை கண்டுபிடித்தல், திசை வந்து நிர்மாணித்தல்னு பேர்.
ம்
அப்போது அந்த சூரிய ஒளி என்ன பண்ணுவாங்க, ஒரு மைய ஒரு சங்கு மாதிரி ஒன்று ஏற்படுத்தி, அதாவது கட்டையில் வந்து சங்கு மாதிரி செய்வாங்க.
ம்
செஞ்சுட்டு நுனி மட்டும் இந்த குண்டூசியோட நுனி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் மரத்தில், அதை நிலைச்சி வச்சு சூரிய ஒளி எவ்வளோ தூரம் படுதுங்கிறத முன்னாடி மார்க் பண்ணுவாங்க.
ம்
காலையில் எவ்வளோ தூரத்தில் படுது அந்த இடம் மார்க் பண்ணுவாங்க, சாயந்தரம் எங்கே படுது மார்க் பண்ணுவாங்க.
ஓகே.
திரும்பி அடுத்த நாள் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு திசையை வந்து கணிப்பாங்க.
கணிச்சிரு.
இப்போது ஒரு செகண்ட்லேயே கேம்பஸ் வைக்கிறோம், திசையை பார்த்துக்கிறோம், ஆனால் கிராஸாக கட்டுறோம்.
<laughs>
ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நேராக இருக்கும்.
ம்
வடக்குனா வடக்கு நோக்கி இருக்கும், கிழக்குனா கிழக்கு நோக்கி இருக்கும். அதாவது எந்த விதமான கருவிகளும் இல்லாத காலத்தில் கரெக்டாக கட்டினாங்க.
கரெக்டாக கட்டியிருந்தாங்க.
இப்போ எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் தப்பாக பண்ணுறோம். அது காரணம் வந்து நெருக்கடி, நமக்குள்ள நெருக்கடி.
ம்
பிளாட்டை போடுறோம்னா அந்த மீதி தவறான இடத்த ஒதுக்கிறது இல்லை, அதையும் சேர்த்து பிளாட்டை போட்டுருவோம்.
அதுலேயும் சேர்த்து ஒரு ரூமை போட்டுருவோம்.
பிளாட்டை போட்டுறதுனால வீடு கட்டுறாங்க, வீடு கட்டுறதுனால எல்லாருக்குமே தொந்தரவாயிடுது, டோட்டலாகவே அஃபெக்ட் ஆகுது.
ஆமாம், தொந்தரவு.
அந்த தேவையில்லாத இடத்த ஒதுக்கி விட்டாங்கன்னா மனையை நேராக போடணும், கிராஸை மட்டும் ஒதுக்கி விடுறது.
ம்
அந்த ஒதுக்கி விடாதனால நமக்கு பிரச்சனை.
ம் நிச்சயமா தெருக்குத்து அப்படின்னாலே பயப்பட வேணாம், அதற்கான பரிகாரங்களும் இருக்கு.
ம் பரிகாரம் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக இருக்குது. அதனால் கோயில் கட்டி அதை தடுத்துக்கலாம்.
அது நிச்சயமா சூப்பராக சொன்னீங்க.
அது கோயிலை கட்ட முடியல, அவ்வளோ லட்சக்கணக்கில் நம்ம எப்படி கட்ட முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு வருதோ, இப்போ வடமேற்கில் ஒரு நாலு அடிக்கு தெருக்குத்து வருது, தெரு பார்வைன்னு சொல்கிறது அது.
ம் ஆ ம் ம் ம்
அந்த நாலு அடி மட்டும் பிளாக் பண்ணுறது.
ம்
வீடு இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்டு இருக்கும், காம்பவுண்டுக்கு முன்னாடி ஒரு பிளாக், திரும்ப ஒரு சுற்றுச்சுவர் மாதிரி கொடுத்து அதை ஒரு பானை மாதிரி கொடுத்தோம்னா ஒரு டெம்பரரியாக தடுத்தல்.
பிளாக். ம் நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ரயில்
சூப்பராக சொன்னீங்க சார். தெருக்குத்துன்னு சொன்னால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ சரி, கண்டிப்பாக அவசியம் இல்லை, துணிஞ்சு வாங்குங்க, அதுக்கான தீர்வும் இருக்குது, அதை நம்ம கண்டிப்பாக செய்யலாம்.
அதற்கான தீர்வுகள் நல்ல தெருக்குத்தும் இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத.
ஒரு ஒரு வீடு அப்படின்னாக்கா ஒரு ஆறு மாதத்தில் நம்ம ஒரு அவங்க பண பொருளாதார ரீதியாக மாற்றி காமிக்கலாம்.
ம் ம்
அது எவ்வளோ பெரிய மோசமான இடமா இருந்தாலும், ஆனால் வடக்காலையும் கிழக்காலையும் கொஞ்சம் இடம் இருக்கும்.
இருந்ததுன்னா கட்டாயமாக வந்து
கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் சேஞ்சஸ் கொடுக்கலாம்.
ம்
அதே மாதிரி வாஸ்து இல்லாதவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நெருப்பு அக்னி மூலையில் வச்சிங்கன்னா வாஸ்து இல்லைன்னு சொல்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க, ஐயோ ஸோ இல்லைன்னு சொல்லிட்டாமே.
ம்
ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் வாஸ்து பற்றி ஒரு இது தெரியாது, என்ன வாஸ்து அப்படின்னா நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள், ஐயோ நம்ம வீட்டில் அதாங்க இருக்குது, முன்னாடி நான் மாற்றிடுறேங்க, அதனால தான் எனக்கு பணமே இல்லை அப்படிங்கிறது.
ம் ம்
அந்த மாதிரி நிகழ்வுலாம் நிறைய இருக்குது.
ம்
அதனால் சொல்லுவாங்க, இது இயற்கையை ஒட்டிய விஷயம், இது வந்து வேறு எந்த இதுவும் கிடையாது.
ம்
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுலேருந்து ஒரு வேறு மாதிரி எந்த விதமான விஷயங்கள் கலப்பு எதுவுமே கிடையாது.
ம்
இயற்கையை ஒட்டி பியூர் சயின்ஸ் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் வாஸ்துங்கிறது பியூர் சயின்ஸ் அது.
ம்
அதனால் இயற்கையை ஒட்டி வீடு கட்டுகிறோம், நலமாக ஆயிரும், சௌரியமாக ஆயிரும். கண்டிப்பாக
நிச்சயமாக சார், கட்டாயமாக பியூர் சயின்ஸ்னு சொல்லியிருக்கீங்க, அதை பற்றிய விளக்கங்களையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ Aanmiga Ula நேயர்கள் எங்களோடய இணைந்திருங்க. அடுத்ததாக வாஸ்துக்கும் பியூர் சயின்ஸுக்கும் என்ன வந்து ஒற்றுமைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெருக்குத்து குறித்து அழகான விளக்கங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பல சார்.
நன்றி, வணக்கம்.